வணக்கம். இன்றைக்கி நம்ம ஐஎ ஐஎன்எம் சிலபஸ்லேருந்து பார்க்கலாம். டென்த்து சோசியல் சயின்ஸ்லேருந்து லெசன் ஐந்துலேருந்து பத்துக்குள்ளே இருக்கிறத எடுத்திருக்கேன். ப்ளஸ் குடிமையிலேருந்து கொஞ்சம் கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கேன். நாளைக்கு மிச்ச கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் ஹெட்டிங். ஸோ சென்னை வாசிகள் சங்கம் நிறுவியவர்கள் அந்த வருஷம் வந்துட்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, கஜுலு லட்சுமி நரசு சீனிவாசனார். சென்னை உயர் நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதி டி முத்துசாமி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழு. த இந்து நாளிதழ் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் சுதேசமித்திரன் என்ற பருவ இதழ் தொடங்கியவர் ஜி சுப்பிரமணியன். சென்னை மகாஜன சபையின் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. முதல் தலைவர் பி ரங்கையா. சென்னை மகாஜன சபையின் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு மே பதினாறு ஸ்டார்ட் பண்ணது. உறுப்பினர்கள் எத்தனைன்னு கேட்குறாங்க. ஓகேவா? சென்னை மகாஜன சபையின் ஸ்டார்ட் பண்ணும்போது உறுப்பினர்களாக இருந்தவங்க வந்துட்டு வீரராகவாச்சாரியா, ஆனந்த சர்க்கார், ரங்கையா. ஓகேங்களா? மற்றும் பலர். அதனால தான் வந்துட்டு இங்கே டாட் கொடுத்துருக்கேன். இந்திய தேசிய காங்கிரஸின் முதற் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்து பம்பாயில் நடைபெற்றது. ஸோ இந்த லெசனை படிச்சுட்டு இது வந்து டெஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு இயக்கமும் வருடம் மட்டும்தான் வரும். ஸோ வந்துட்டு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ நீங்கள் ஒரு தடவை லெசன் படிச்சுட்டு இந்த கொஸ்டின்ஸ் வந்து அட்டன் பண்ணுங்கள். இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தைந்து பம்பாய். இந்திய தேசிய காங்கிரஸின் இரண்டாவது மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு கொல்கத்தாவில். தலைமையேற்றவர் வந்துட்டு நவ்ரோஜி. இந்திய தேசிய காங்கிரஸின் மூன்றாவது மாநாடு நடைபெற்ற ஆண்டு பக்ருதீன் தியாஜி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் சென்னை ஆயிரம் விளக்குன்னு நடைபெற்றது. அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என்றவர் அன்னி பேசன்ட். அன்னி பேசன்ட் எழுதிய புத்தகங்கள் எவை? விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது, இந்தியா ஒரு தேசம். சென்னை திராவிடர் கழகம் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. ரோசாப்பூ துரை என அழைக்கப்பட்டவர் யாருன்னா ஜார்ஜ் ஜோசப். உப்பு சட்டம் மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி ருக்மிணி லட்சுமிபதி. கொடிகாத்த குமரனின் இயற்பெயர் ஓ கே எஸ் ஆர் குமாரசாமி. வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டு. இந்திய எதிர்ப்பு மாநாடு எங்கு நடைபெற்றது? சேலம். நீலகண்ட பிரம்மச்சாரி தொடங்கிய ரகசிய அமைப்பு பாரத மாதா சங்கம். சென்னை வாசிகள் சங்கம், சித்திரவதை ஆணையம். இது பொறுத்துக்க இருக்கு, நான் பொறுத்து தான் கொடுத்துருக்கேன். ஈவேரா வைக்கம் வீரர். எஸ் என் சோமையாஜீலு நீர் சிலையை அகற்றுதல். வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம். தாளமுத்து இந்திய எதிர்ப்பு போராட்டம். சில அறிஞர்கள் அவர்கள் அந்த காலகட்டத்தை கொடுக்குறேன். ராமலிங்க அடிகள் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நான்கு வரை.
ஆபிரகாம் பண்டிதர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது வரை, திருவிக்கா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று வரை, பரிதிமாற் கலைஞர் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று வரை, மறைமலை அடிகள் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை, சுப்பிரமணிய பாரதி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை, ச வையாபுரி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரை, பாரதிதாசன் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வரை, சிங்காரவேலர் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வரை, அயோத்திதாசர் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தைந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு வரை, ஈவேரா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று வரை, சூரியநாராயண சாஸ்திரி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று வரை, மறைமலை அடிகள் வந்துட்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இது வந்து அவர் அவங்க பிறந்த இறந்த வருடங்கள். ஓகேங்களா? பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்தின் தொடக்கம் எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து. தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமைவாதி மற்றும் பௌத்த சமய முன்னோடியார் சிங்காரவேலர். அம்பேத்கரின் சாதி ஒழிப்பு என்ற நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் பதிப்பித்தவர் சிங்காரவேலர். நீதி கட்சியும் சுயமரியாதை இயக்கமும் இணைந்து திராவிட கழகம் என மாறிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு. திருமணம் செய்து கொடுப்பது என்ற வார்த்தைக்கு மாற்றாக வாழ்க்கை துணை என்ற வார்த்தை பயன்படுத்த வேண்டும் என கூறியவர் பெரியார். இந்த கொஸ்டின் இன்றைக்கி நான் ஷார்ட்டில் போட்டிருந்தேன், நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டின் இந்து வாரிசுரிமை சீர்திருத்த சட்டம் அறிமுகமான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. இரட்டைமலை சீனிவாசன் பெற்ற பட்டங்கள் வந்துட்டு ராவ் சாஹிப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில், ராவ் பகதூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, திவான் பகதூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. இரட்டைமலை சீனிவாசனின் சுயசரிதை நூல் எது? ஜீவிய சரித சுருக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. ஆதி திராவிட மகாஜன சபை துவக்கம் வந்துட்டு இரட்டைமலை சீனிவாசன் தான் தொடங்கியது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூன்று. அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. சென்னை தொழிலாளர் சங்கம் உருவாக்கம் வந்துட்டு இந்தியாவின் முதல் தொழிற்சங்கம் இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. அகில இந்திய தொழிலாளர் சங்கத்தின் முதல் மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அக்டோபர் முப்பத்தி ஒன்று பம்பாயில். முதன் முதலாக மே தின விழாவை ஏற்பாடு செய்தவர் மா சிங்காரவேலர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில். தொழிலாளன் என்ற பத்திரிகை வெளியிட்டவர் மா சிங்காரவேலனார் தான். சங்கீத வித்யா மகாஜன சங்கம் தஞ்சாவூரில் தொடங்கியவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு மறைமலை அடிகள். முதல் தமிழிசை மாநாடு நடத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று. அகில இந்திய பெண்கள் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் சென்னையில் தொடங்கப்பட்டது. இதில் அப்போதைக்கு இருந்தவங்க வந்துட்டு Annie Besant, Dorothy Jinarajadasa, Marcus Cousins. ஓகேவா? அகில இந்திய பெண்கள் மாநாடு நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தேழு. தேவதாசி தடுப்பு சட்டம், அதாவது மதராஸ் தேவதாசி சட்டத்துக்கு தான் அது எப்போ தொடங்குனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு தேவதாசி ஒழிப்பு சட்டம். ஓகேவா? ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பதில் தரங்கம்பாடியில் முழுமையான அச்சகத்தை நிறுவியவர் சிகன் ஃபால்கு. சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து முதன் முதலாக சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் எம் சி ராஜா. முதன் முதலாக அச்சேரிய ஐரோப்பிய மொழி அல்லாத மொழி வந்துட்டு தமிழ்.
புனித ஜார்ஜ் கோட்டை கல்லூரி உருவாக்கியவர் எஃப் டபிள்யூ ஹெல்லிஸ். தமிழ் மொழியில் தூய்மைவாதத்தின் தந்தை என கருதப்படுவர் மறைமலை அடிகள். தேர்தல் அரசியலில் பெண்கள் பங்கேற்பதை முதலில் அங்கீகரித்த கட்சி நீதி கட்சி. தமிழ் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் ஆபிரகாம் பண்டிதர். இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. திராவிட இல்லம் நடேசனார். தொழிலாளர் சிங்காரவேலர். தனித்தமிழ் இயக்கம் மறைமலை அடிகள். ஜீவித சரித சுருக்கம் இரட்டைமலை சீனிவாசன். இது பொருத்தி தான் கொடுத்துருக்கேன். சென்னைக்கு அருகேயுள்ள உதயவனத்தில் சத்தியாகிரக முகாமை அமைத்தவர் டி பிரகாசம். சென்னையில் தொழிற்சங்கங்களை தொடங்குவதில் முன்னோடியாக திகழ்ந்தவர் பி பி வாடியா. சென்னையில் முதலாவது காங்கிரஸ் அமைச்சரவை அமைத்தவர் ராஜாஜி. முஸ்லீம் லீக்கின் சென்னை கிளையை உருவாக்கியவர் யாகூப் ஹுசேன். சுதேசமித்திரன் இதழ் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தாறில் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றியவர் ஆர்யா என்கிற பாஷ்யம். ஆயிரத்தி ரவுலட் சட்ட எதிர்ப்பு போராட்டங்களின் போது கைது செய்யப்பட்டவர் யார்? சைஃபுதீன் கிசிலு. இந்திய தேசிய காங்கிரசின் எந்த அமர்வில் ஒத்துழையாமை இயக்கத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டது? நாக்பூர். விடுதலை நாளாக எந்த நாள் அறிவிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தாறு. மாகாண தன்னாட்சி அறிமுகம் செய்த சட்டம் இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. காந்தியடிகளின் அரசியல் குரு கோபாலகிருஷ்ண கோகலே. சிவசுப்பிரமணியனார் எங்கு தூக்கிலிடப்பட்டார்? நாகலாபுரம். வேலூர் புரட்சி எப்போது வெடித்தது? ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்து. மறைந்த பிரதமர் இந்திரா காந்தி செர்காசியா கமிஷன் நியமிக்க நியமிக்கப்பட்ட ஆண்டு வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. ஓகேவா? முகவுரை பற்றிய சரியான தொடர் வந்துட்டு இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு. இந்திய அரசியலமைப்பு முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டது? ஒரு முறை. நமது அடிப்படை கடமைகள் எந்த அரசியலமைப்பிலிருந்து பெற்றோம்? ரஷ்ய அரசியலமைப்பு. நிதிநிலை அவசர நிலை அறிவிப்பது சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபது. எந்த குழு மத்திய மாநில உறவுகள் பற்றி பரிந்துரை செய்தது? சர்க்காரிய குழு, ராஜமன்னார் குழு. முதன் முதலில் அரசியலமைப்பு எனும் கொள்கை எங்கு தோன்றியது? அமெரிக்க ஐக்கிய நாடுகளில். அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் சச்சிதானந்த சின்ஹா. இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு இருபத்தாறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. இந்திய குடிமக்களுக்கு அடிப்படை கடமைகள் எந்த பிரிவின் கீழ் வழங்கப்படுகிறது? ஐம்பத்தி ஒன்று ஏ. பொருத்தி இருக்குது இதில். குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, முகவுரை ஜவஹர்லால் நேரு. குறு அரசியலமைப்பு நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். செம்மொழி தமிழ். தேசிய அவசர நிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. சிட்டிசன் என்ற சொல் எம்மொழியிலிருந்து வந்தது? லத்தீன். குடியுரிமை பற்றி விளக்கும் சட்டப்பிரிவு சட்டப்பிரிவு ஐந்திலிருந்து பதினொன்று வரை. இந்திய அரசியலமைப்பால் வழங்கப்படும் அடிப்படை உரிமைகள் சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சார்பு உரிமை, கல்வி கலாச்சார உரிமை, அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. பிரிவு பதினாலு என்ன சொல்லுதுன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம். பிரிவு பதினேழு தீண்டாமையை ஒழித்தல். பிரிவு பதினெட்டு என்ன சொல்லுது? இராணுவம் மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல். பிரிவு இருபத்தி ஒன்று வந்துட்டு வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்துக்கு பாதுகாப்பு பெறும் உரிமை. பிரிவு இருபத்தி ஒன்று ஏ வந்துட்டு தொடக்க கல்வி பெறும் உரிமை. பிரிவு இருபத்தி ரெண்டு சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை.
பிரிவு இருபத்தி மூன்று கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனிதத்தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல். பிரிவு இருபத்தி நான்கு தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல். பிரிவு இருபத்தைந்து எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை. பிரிவு இருபத்தாறு சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. பிரிவு இருபத்தேழு எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம். பிரிவு இருபத்தெட்டு என்ன சொல்லுதுன்னா மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்க உரிமை. பிரிவு இருபத்தொன்பது சிறுபான்மையினரின் எழுத்து மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு. பிரிவு முப்பது சிறுபான்மையினரின் கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமை. பிரிவு முப்பத்தி ரெண்டு தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெறுதல். இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மாவாக கருதப்படும் சட்டப்பிரிவு சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு அரசியல் சட்ட மேல்முறையீட்டு உரிமைகளை சார்ந்தது. அமைச்சரவை தூதுக்குழு உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. இந்திய அரசியலமைப்பின் நிர்ணய சபையின் தலைவராக இருந்தவர் ராஜேந்திர பிரசாத். ஒருவர் தன் குடியுரிமையை எத்தனை வழிகளில் இழக்கலாம்? மூன்று. அரசியலமைப்பின் திறவுகோல் எதுன்னா முகவுரை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலர் யார்? உச்சநீதிமன்றம். நடுவண் அரசின் அரசியலமைப்பு தலைவர் குடியரசுத் தலைவர். லோக்சபா தேர்தலில் போட்டியிட தேவையான குறைந்தபட்ச வயது இருபத்தைந்து. குடியரசுத் தலைவர் நிதி நெருக்கடி நிலையை அறிவிக்கும் பிரிவு சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபது. ஓகேங்களா? தெரிஞ்ச வரைக்கும் நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு எழுதியிருக்கேன். கொஞ்சம் ஹேண்ட் ரைட்டிங் மிஸ் மேட்ச் ஆச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏதாவது ஒரு ஒர்க்கில் இருக்கும்போது இந்த வீடியோஸ் அப்படியே ஓட விட்டு கேட்டுக்கோங்க. ஒரு டூ த்ரீ டைம்ஸ் கேட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் இந்த கொஸ்டின்ஸ் எங்கேயாவது பார்க்கும்போது நீங்கள் ஆன்சர் பண்ணுற கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். So thank you so much. Stay connected. நன்றி.